ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் செடி பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ லாஸ்ட் வீக் பார்த்திங்க அப்படின்னா பூச்சி எடுத்து வச்சுருந்தோம், வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா மேலே எல்லாம் உங்களுக்கு நல்லா பூச்சிகள்லாம் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாம் கிளம்பி எங்கேயோ ஓடி போச்சுங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ எறும்புகள் பார்த்தீங்களா. ஸோ அந்த எறும்புகள் எல்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து மாவு பூச்சி இருக்குதுங்க. அந்த மாவு பூச்சியை வந்து அப்படியே எடுத்து கொண்டு போய் வேணால் சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க. இதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மாவு பூச்சை எறும்புகள் வந்து சாப்பிட்றது நமக்கு நல்லது தாங்க. ஆனால் அதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எறும்புகள்லாம் அப்படி கூட்டம் கூட்டமாக வந்து சாப்பிடும் பொழுது அந்த காய்களுடைய வளர்ச்சி தடைப்படும். அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம வந்து மாவு பூச்சியை நம்ம காலி பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த எறும்புகளுடைய தேவை வர வேண்டிய தேவைகள் இருக்காது. ஸோ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம தண்ணீர் ஊற்றுறோம் இல்லைங்களா, ஊற்றும் பொழுது கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக பீச்சு அடித்தோம் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற அந்த மாவு பூச்சிக்கெலாம் போயிருங்க. மிகப்பெரிய செடிகளாக இருந்ததுன்னா நல்லா ஸ்பீடாக அடிச்சு விடுங்க. ஒரு ஒன் வீக் ஒன்று டு ஒரு நாள் அடிச்சு விடுங்க, நல்லா உங்களுக்கு கிளியர் ஆயிருங்க. Thank you friends. இந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். Save agriculture.